அண்ணனை பத்தி, எடப்பாடியாரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது. நாங்க சொல்லாததெல்லாம் நான் சொன்னதா பத்திரிகையாளர்கள் போடுறீங்க. அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு எனக்கு. அது தவறான ஒரு விஷயமாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு நான் சொன்னதாக திருச்சி நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளர்கிட்ட இன்னைக்கு நான் மேல்மருவத்தூர்ல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு வராதீங்க இனிமேல்.
மேடம், மக்களிடையே நீங்க எந்த எந்த கட்சியில கூட்டணி சேர போறீங்க? பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. பொதுவாக சமீபத்தில் கூட அதிமுகவை பற்றி சில குறைபாடுகள் சொன்ன மாதிரி அப்படி சொல்றாங்க. கடந்த முதல்வர் உடல்நிலை சரியில்லாதப்போ அவங்க நேரில் போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றாங்க. மக்கள் பாதி விமர்சனம்னா திமுகவுக்கு அவங்க பிடிச்சாங்க அப்படின்ற போல பல்வேறு விமர்சனங்கள் வருது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நான் தெளிவா பல முறை பல பிரச்சனைகளை சொல்லிட்டேன். கூட்டணி பற்றிய அறிவிக்கை ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும். அது ஒண்ணுதான் என்னோட பதில். அது நாங்க சொல்லாததெல்லாம் நான் சொன்னதா பத்திரிகையாளர்கள் போடுறீங்க. அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். நான் வந்து என்ன சொல்றேனோ அதை நீங்க போடணும் அப்படின்னா பிரஸ் வந்து என்கிட்ட கேள்வி கேட்கு. நாங்க சொல்லாத ஒன்றை நான் சொன்ன மாதிரி போடுறது, திருச்சி போடுறது தப்பு. அது மன்னிக்கணும். நான் வந்து அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு எனக்கு. அது தவறான ஒரு விஷயமாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. நாங்க என்ன பேட்டி கொடுக்குறோம், நாங்க என்ன சொல்றோமோ அதை பிரசுரம் பண்ணுறோம். அதை விட்டு நாங்கள் சொல்லாததை எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் நீங்களே போட்டு எக்ஸ்ட்ராவாக சொல்றது தப்பு. ஏன்னா ஒரு லீடராக நாங்கள் என்ன சொல்றோமோ அதை தான் மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். நாங்கள் சொல்லாதது நாங்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகிட்ட பேசுறதெல்லாம் நீங்கள் டெலிகாஸ்டில் நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மிக கண்டனத்துக்குரிய விஷயம். அண்ணனை பற்றி, எடப்பாடியாரை பற்றி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது. அது தவறான ஒரு விஷயம். எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம். அப்போ அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம். அப்போ பேசினப்பட்டதுதான். உடனே என்ன சொல்றீங்க, முதுகுல குத்திட்டாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது. நான் இது வரைக்கும் பேசினது கூட கிடையாது. எங்க கட்சி நிர்வாகிகள் நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம். அதெல்லாம் வந்து பிரஸ்ல சொல்ல முடியும். பிரஸ்ல நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும். அதை தவிர மாற்றி மாற்றி திரிச்சு நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிகையாளர்கிட்ட இன்னைக்கு நான் மேல்மருவத்தூர்ல அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்கிட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு வராதீங்க இனிமேல்.
நான் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்றேன். எந்த ஆளு டெய்லி உங்களை கூப்பிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து பிரஸையும் நான் டெய்லி சந்திச்சுட்டு இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன். இது தவறான ஒரு முன்னுதாரணம், அது தப்பு. நான் அண்ணன் எடப்பாடியாரை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது. இது தவறான ஒரு விஷயம். எங்க கட்சி கலந்து ஆலோசனையில் நாங்கள் என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல்மருவத்தூர்ல இதை நான் பதிய வைக்கிறேன்.